ஹலோ மக்களை, இதில் தான் மக்களை இன்றைக்கி பிடிக்க போகிறோம். அந்த மீன் உள்ளே இருக்குது, தண்ணி வற்றி இருக்குது பாருங்கள். இறங்கும் போது அந்த செத்தையெல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு தான் மக்களை பிடிக்கணும். நேற்று ரொம்ப சிரமமாகி போச்சு செத்தை இது ஒன்றா பிடிச்சி. அது உள்ள மீன் கிடக்கு, எனக்கு தெரியுது, அது தெரியுதா இல்லையான்னு தெரியல. வாங்க அதை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு பிடிப்போம். பிடிச்சிட்டு எவ்வளோ வருதுன்ட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ போக போக போடுவோம்.
நல்லா போயிட்டுருக்கோம் மக்களே. மீன் இன்னைக்கு அந்தளவுக்கு எதுவும் விழுகலை. அது வேறு எங்கேயும் தண்ணி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு நடந்து போயிட்டே இருக்கோம். வாங்க பார்க்கலாம் தண்ணி எதுவும் தேங்கி நிற்கிதா அப்படின்னு. அதில் பாருங்கள், தண்ணியே இல்லை, வெறும் மீனாக தான் கிடக்கு, குட்டி குட்டி மீன்.
இதில் இருக்கா?
தண்ணி அந்தளவுக்கு எங்கனே இல்லை மக்களே. ஒரு சில இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சமாக தேங்கியிருக்கு. அங்கே கொஞ்சம் இருக்குது, பார்ப்போம் மீன் கிடக்கான்னு. தண்ணியை கலக்காதையா.
அது ஓடிச்சோம்ல, அது ஓடிச்சோம்ல.
ம் பெருசு கிடக்கான்னு ஒரு
கரெக்ட் கரெக்ட்.
குட்டி குட்டி மீன் நிறையா கிடக்கு மக்களே. தள்ளிக்கு என் மேலே வைக்கிறேன். தண்ணி கிண்ணி குடிச்சிடாத, இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அதெல்லாம் தேங்கு தண்ணி. கொஞ்சம் தண்ணி இருக்குது மக்களே, பார்ப்போம் பெருசு எது இருக்கு. பெருசு இருந்தாலும் இதுக்குள்ளே வலை போட்டு பிடிக்கவும் முடியாது. நாங்கள் ரெண்டு கிடங்குகள் இருக்குது, போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த தண்ணியில் எவ்வளோ மீன் குட்டிகள் நிறையா இருக்குது பாருங்க. இதெல்லாம் அவ்வளோதான். தண்ணி கம்மியானால் ஒன்றும் செய்ய முடியாது. கொக்குகள் இந்த மாதிரி பறவைகள் ஏதாவது உணவை அப்படியே எடுத்துகிட்டு போயிடும். அவ்வளோதான் மக்களை, முடிஞ்சு மக்களை. அப்படியே பங்கை பிரிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்ட்டு இருக்கான். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய நன்றி மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.